எந்த அக்ஷய லக்கணம் எந்த அக்ஷய லக்கணத்தோட சேர்ந்தா நல்லது?
பொதுவாகவே வந்து இப்போ எனக்கு மேஷ லக்கணம் போது சிம்ம லக்கணத்தோடு சேர்ந்துச்சுன்னா ஓகே, எனக்கு ஒரு காதலாக, ஒரு மயக்கமாக, ஒரு அன்பா, ஒரு பாசமாக அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி எப்பயுமே வந்து மேஷ லக்கணத்துக்கு சிம்ம லக்கணம் பொருந்தும், ரிஷப லக்கணத்துக்கு Kanni லக்கணம் பொருந்தும், மிதுன லக்கணத்துக்கு துலா லக்கணம் பொருந்தும், கடக லக்கணத்துக்கு விருச்சிக லக்கணம் பொருந்தும், சிம்ம லக்கணத்துக்கு Dhanusu லக்கணம் பொருந்தும், Kanni லக்கணத்துக்கு மகர லக்கணம் பொருந்தும், துலா லக்கணத்துக்கு கும்ப லக்கணம் பொருந்தும், விருச்சிக லக்கணத்துக்கு மீன லக்கணம் பொருந்தும், Dhanusu லக்கணத்துக்கு மேஷ லக்கணம் பொருந்தும், மகர லக்கணத்துக்கு ரிஷப லக்கணம் பொருந்தும், கும்ப லக்கணத்துக்கு மிதுன லக்கணம் பொருந்தும், மீன லக்கணத்துக்கு கடக லக்கணம் பொருந்தும். இது பொதுவான விஷயம்.
சரி.
ஆனால் எனக்கு மேஷ லக்கணம் ALP போணுச்சுன்னா எனக்கு Mithunam ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது ரொம்ப ஒரு ஈர்ப்பு தன்மைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும் சில பேருக்கு. மேஷ லக்கணம் முடிஞ்சுன்னா அவருக்கு வந்து துலா லக்கணம் முடிஞ்சுன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாகவே இருப்போம்.
ஓ.
என்ன காரணம் கூட தெரியாது. அவர் நான் முன்னாடி பார்த்துருக்க மாட்டேன், பேசியிருக்க மாட்டேன், அவர் யாருன்னு கூட தெரிஞ்சிருக்காரு. நான் அவர்கிட்ட பேசுவேன், அவர்கிட்ட ஒரு தண்ணி பாட்டில் கொடுங்க அப்படின்னு கேட்பேன். ஏதோ பழகுன மாதிரியே அது ஃபீல் ஆகும்ல அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த காலத்தில் சோல்மேட்னு ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய லக்கணம் வந்து 1க்கு 7வது லக்கணம் எப்பயுமே எல்லாத்துக்குமே பொருந்தும்.
ஆ. ஆமா.
அதுமாரி பார்த்துக்கணும். இல்லை 1க்கு 11வது லக்கணம் இன்னும் சூப்பராகவே பொருந்தும்.
சிறப்பு.